அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. எல்லாம் நிறைவாகட்டும். குரு வாழ்க, குருவே துணை. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக கோவை மாநகரில் முதல் முறையாக ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சிகள் இனிதே இன்று தொடங்கி இருக்கின்றது. நவகிரகா ஜோதிட பயிற்சி மையம் மற்றும் பித்ரிங்கரா தேவியினுடைய வழிபாட்டினோட உபாசகராக இருக்கக்கூடிய நம்முடைய மைதிலி மேடம் அவர்கள் ரொம்ப ஒரு அற்புதமான இந்த நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு தொடக்கம் என்னவென்றால், அவர் ஒரு ஜோதிடராக இருந்து ஆன்மீக சேவையும் மக்கள் சேவையும் சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு பெரும் நோக்கத்துல இந்த அற்புதமான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்துல, அதுவும் இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாள், அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல ஒரு காரியம் தொடங்குறது என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய டாக்டர் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் மற்றும் நட்சத்திர நாயகன் பாலமுருகன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பிளட் சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் மீனாட்சி மேடம் அவர்களுக்கும் இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சிக்கு தமிழகத்திலிருந்து பல ஊர்களிலிருந்து பல இடங்களிலிருந்து பல ஜோதிடர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். அவர்களையும் எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்க விழா இவர்கள் தொடர்ந்து விடாமுயற்சியில் ஒவ்வொரு மாதமும் ஒரு கூட்டங்கள் நடைபெற்று இதுக்கு ஜோதிடத்துறைக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்ற பெருநோக்கத்தில் இந்த தொடக்கம் மிக சிறப்பான முறையில் தொடங்கி இருக்கின்றது. இதுவும் ஆடி மாதத்தில் தொடங்கப்பட்டிருக்கின்றது. ஆடி மாதம் என்பதே அம்பாளுக்கு உகந்தது. பிரித்திங்கரா தேவிக்கு ரொம்ப உகந்த மாசம் அப்படின்னாவே இந்த ஆடி மாதம் தான். அந்த வகையில அவருடைய பெயரை உபாசகராக கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சி தொடங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய உற்சாகமான ஒரு கைத்தட்டலோட தொடங்கினா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இடம் வந்து நல்லா ஒரு லக்ஸுரியான ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்க கை தட்டுறது அதிகமா இல்ல ஏசியில வரக்கூடிய வைப்ரேஷன் அதிகமா இருக்குன்றது நீங்க கொடுக்கக்கூடிய கைத்தட்டல தான் இருக்கும். எங்க ஒரு தடவை ஜோரா ஒரு தடவை கை கொடுத்து பாருங்க, கை தட்டி பாருங்க பாக்கலாங்க. இல்லையே, ஏசி தான் ஜெயிக்குது, கைத்தட்டல் ஜெயிக்கல. மகிழ்ச்சி. இப்ப நமக்கு எல்லாத்துக்குமே அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிகள் வந்து இன்னைக்கு நாம ஒரே இடத்துல இருந்தாலும் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒளிபரப்பு கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட ரகசிய யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அதே போல அந்த உரிமையாளர் லோகநாதன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிகள் தொடக்கம் அப்படின்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீகமும் ஜோதிடமும் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு பெரும் நோக்கத்துல தான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற பெரும் நோக்கத்தில் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இப்ப நம்ம இங்க வந்ததுக்கு ஒரு அஞ்சு வகையான ஒரு டிப்ஸ் மட்டும் ஒண்ணு கொடுத்துட்டு அதற்குரிய வழிமுறைகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் நம்முடைய குலதெய்வ வழிபாடு. நமக்கு எல்லாத்துக்குமே நம்முடைய குல வம்சத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டு நாட்கள்ல மாறி மாறி செல்வார்கள். அந்த வகையில் எடுக்கும் பொழுது இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த மாதம், அதாவது உகந்த நாள் அப்படின்னா அமாவாசை விட பௌர்ணமி நாள்ல உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் சக்கரை பொங்கல் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். அதுவும் இன்னும் குறிப்பா சொல்ல போனா நீங்க எந்த கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதல் வைக்கணும்னு ஒரு முயற்சி பண்ணிட்டீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி நாள்ல போய் புது ட்ரெஸ் தான், புது ஆடை அணிவித்து தான் பொங்கல் வைக்கணும். அது என்னைக்குமே வந்து இன்னைக்கு பெரும்பாலும் மக்கள் அதை கடைபிடிப்பதில்லை. பெண்களை பொறுத்த வரைக்கும் பட்டு புடவை, ஆண்களை பொறுத்த வரைக்கும் புது ஆடை. அதுவும் பட்டு வேஷ்டியா இருந்தா பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு வந்து ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு முறை பொங்கல் வைக்கும் போது புது ஆடை பட்டு புடவையாக அணியணும் இல்லை. பட்டு புடவைக்கு பொறுத்த வரைக்கும் பழச கூட அணிவிச்சுக்கலாம். ஆனா மற்ற புடவைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக புதிய ஆடை அணிவித்துக் கொண்டு பொங்கல் வைப்புதான் ரொம்ப சிறப்பு தன்மைகளை கொடுக்கும்.
அப்ப ஒரு வேண்டுதல், நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்க போய் வேண்டுதல் வைக்கிறனா கூட கம்பல்சரி வந்து நீங்க புது ஆடை அணிவித்துக் கொள்வதுதான் ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அதுவும் இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னா பன்னிரெண்டு மாதத்துல தமிழ் மாதத்துல இந்த ஆடி மாதம் ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு நாள்ல ஆடி ஒண்ணுல இருந்து ஆடி முப்பதுக்குள்ளார ஒரு நாளாவது உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே பரிபூர்ணமான ஆசீர்வாதம் ஒரு வாரத்துக்கு சார்ஜ் நிற்கும். நம்மளுடைய செல்போன் எப்படி போட்டா ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லா சார்ஜ் நிக்குதோ அது போன்ற இந்த ஆடி மாதத்துல உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறையாச்சும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. மற்ற மாதங்கள் போறீங்களோ இல்லையோ, ஆனா இந்த ஆடி மாதத்துல உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்க நல்ல முறையில செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இல்லாதவர்களுக்கு கண்டிப்பா சுபகாரியங்கள் எதுவுமே நிறைவாக நடக்காது. ஏதாவது ஒரு வாழ்க்கையில குறைகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கும். ஆகையால் வந்து இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்கள். அதே நேரத்துல உங்களுக்கு பண கஷ்டம், வேலை வாய்ப்புல பிரச்சனையா இருக்குது, தொழில திருப்தி நிறைவில்லை, பணத்தட்டுப்பாட்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா அவர்கள் எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் பழனி முருகன் கோவில்ல தங்கத்தேர் இழுக்கிறது ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு தர ரெண்டு விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஒண்ணு குருவினுடைய நட்சத்திரம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரங்களை வரக்கூடிய நாட்கள்ல பழனி முருகன் கோவில்ல தங்கத்தேர் இழுப்பதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார மேன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றத்தையும் ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையால் வந்து தங்கத்தேர் இழுக்கிறதுலையும் இந்த ரெண்டு இதுல சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதற்கோசரம் நீங்க தங்கத்தை இழுக்கிறீங்களோ அந்த காரியங்கள் மிக விரைவில் கைகூடி வரக்கூடிய அமைப்பாற்றல் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல நம்முடைய வாழ்வாதாரத்துக்கும் வாழ்க்கைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அந்த முக்கியத்துவங்கள் கொடுக்கறது ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, பல மடங்கு ஒரு வாழ்க்கையிலும் வாழ்வாதாரத்திலையும் ஒரு முயற்சி ஏற்படுத்தி கொடுக்கிற காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்க வேண்டும். அப்ப அந்த சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு உத்வேகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நம்முடைய ஜாதக கட்டத்தில் பிரகாரம் திரிகோண அமைப்புல யாருக்கெல்லாம் சனி பகவான் ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருக்குதோ எல்லா வகையிலும் மேன்மை ஏற்படுத்தி கொடுப்பவர்கள் இவங்களுக்கு அடிக்கடி காசி மற்றும் ராமேஸ்வரம் இந்த ரெண்டு கோயிலுக்கு நீங்க அடிக்கடி சென்று விட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரத்திலும் தொழில் நல்ல ஒரு மேன்மை வளர்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையால் இந்த சிறப்பான ஒரு தன்மைகள் வளங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது சனீஸ்வர பகவானை வைத்து நம்ம வழிமுறைகள் முயற்சிகள் செய்து கொள்வதன் மூலமாக நமக்கு எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல நம்முடைய பிறந்த மாதங்கள், எப்பயுமே நம்முடைய பிறந்த மாதம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த பிறந்த மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் நம்ம பிறந்த கிழமையோ அல்லது பிறந்த மாதத்துல ஏதாவது ஒரு நாள்ல ஏதாவது ஒரு கோயில்ல வந்து அடிக்கடி தான தர்மங்கள் செய்து கொள்வதன் மூலமாகவும் நம்முடைய தர்ம காரியம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில ஒரு முயற்சி தன்மைகளும் நமக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையால் இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த ஜோதிட ரகசிய சேனலை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே இந்த சிறப்பான ஒரு வழிமுறைகளை பயன்படுத்தி ஒரு வாழ்க்கையில உயர்நிலை அடையக்கூடிய ஒரு எளிமையான ஒரு குறிப்புகள். ஏனென்றால் நமது வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒரு செயல்பாடுகள் என்னென்றால், சின்ன சின்ன விஷயத்தை சரியாக செய்தால் நமது வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றிகள் நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தவறுகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தால் பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடும். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலும் வாழ்வாதாரத்திலும் பொருளாதாரத்திலுமே எப்பயுமே சின்ன தவறா இருந்தாலும் அது சரியான முறையில் செய்து வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாற்றலை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல நம்முடைய இந்த ஒரு டிப்ஸை மட்டும் சொல்லி வாழ்க்கை அந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்து கொள்வோம். பொதுவாக நம்முடைய ஜாதக கட்டத்துல யாருடைய கர்மா வேலை செய்யும், யாருடைய புண்ணியம் நமக்கு வேலை செய்யும், ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள். உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டால் நீங்கள் செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். லக்னாதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் நீங்கள் செய்யப்பட்ட கர்மவினை உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்ததாக லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்த அதிபதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் உங்களோட தாத்தா செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். ஐந்தாம் இடத்த அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் உங்கள் தாத்தா செய்யப்பட்ட பாவ வினைகள் உங்களுக்கு வேலை செய்யும். லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டால் உங்களுக்கு அப்பா செய்யப்பட்ட புண்ணியம் வேலை செய்யும். லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் உங்கள் அப்பா செய்யப்பட்ட பாவ வினைகள் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப நம்முடைய ஜாதகத்தில் இந்த மூணுமே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப விசேஷம். பிறப்பு சாதாரணமாக இருந்தாலும் அவருடைய வளர்ச்சி மிக உயர்ந்த நிலை அடையும்.
அதே போல இதுல ரெண்டு கிரகத்தோட நட்சத்திரத்துல கிரகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஒண்ணு லக்னாதிபதி, அஞ்சாம் இடத்த அதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதுல ரெண்டு இருந்தாலுமே சிறப்பான ஒரு மேன்மை கொடுக்கும், ஒன்று இருந்தாலும் மேன்மை கொடுக்கும். இது மூணு இல்லை அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், சிறப்பு தன்மைகளை கொடுக்காது. ஆகையால் அதற்கு தகுந்த மாரி நம்முடைய வழிமுறைகள் எப்படி மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய கர்ம வினைகள் அதிகமா இருக்குன்னா அதை குறைக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒரு விஷயம் அடிக்கடி கிரிவலம். என்னைக்கு அடிக்கடி கிரிவலம் வர்றதுன்னா ஒண்ணு பௌர்ணமி, இல்லைன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரம். இந்த ரெண்டு நாள்ல அடிக்கடி யார் ஒருவர் தொடர்ந்து கிரிவலம் செல்கிறார்களோ அவருடைய கர்ம வினைகள்லாம் படிப்படியா குறைய ஆரம்பித்து விடும். அதற்கு அடுத்த வழிமுறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு கடல்ல குளிக்கிறது, அல்லது உங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு கடல்ல குளிச்சுட்டு வர்றது. சோ இந்த ரெண்டு விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் உங்களை குறையக்கூடிய ஒரு அமைப்பாற்றில் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ இங்க அற்புதமான அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரித்திங்கரா தேவியினோட உபாசகர் மைதிலி மேடம் அவர்களுக்கு இந்த நேரத்துல எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் வரைக்கும் பொறுமையாக இந்த ஒரு சிற்றூரை கேட்டறிந்த அனைவருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன். இருங்க மேடம், எங்க சார்பாக வச்சிருக்கேன்.